டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. பொதுவாகவே ஒரு படம் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. அப்படி படம் எடுக்கிறப்ப சில சீன்ஸ் எல்லாம் மிஸ்டேக் ஆகும். அதை வந்து எடிட்டர் கண்டுபிடிச்சு கட் பண்ணி தூக்கியிருப்பாங்க. ஆனால் ஒரு சில மிஸ்டேக்கை மட்டும் எடிட்டரே கட் பண்ண மறந்துருப்பாங்க. அப்படி எடிட்டர் கட் பண்ண மறந்த சொதப்பல் சீன்ஸை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு video பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது விஜய் சேதுபதி நடிச்சு 2016 ரிலீஸ் ஆன ரெக்க படத்துல வர ஒரு ஃபைட் சீன்ஸ்ல விஜய் சேதுபதி ராட் எடுத்து வில்லனுங்களை அடிக்கிறங்கிற பேர்ல ஒரு அடி அவர் மேலேயே விழுந்திருக்குங்க. அடுத்ததா பா விஜய் நடிச்சு 2015 ரிலீஸ் ஆன ஸ்ட்ராபெரி படத்தோட கிளைமேக்ஸ் சீன்ஸ்ல சமுத்திரக்கனியோட வீட்டுக்கு ரவுடி பசங்க வருவாங்க. அப்போ லாஸ்டா வர இவரு உள்ள வந்து கதவை சாத்துவாரு. அப்போ மேல இருந்த போட்டோ அவர் தலையிலேயே டமால்னு விழுந்து அந்த போட்டோ விழுகாத மாதிரியே நிப்பாருங்க அந்த மனுஷன். அடுத்ததா சூர்யா நடிச்சு 2013 ரிலீஸ் ஆன சிங்கம் 2 படத்துல சூர்யாவும் வில்லனும் ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த சீன்ல வில்லன் பேசிட்டு இருக்கிறப்ப அவர் ஒரு கம்பியை கையில புடிச்சுக்கிட்டு பேசிட்டு இருப்பாரு. ஒரு இடத்துல கம்பியை ஆக்ரோஷத்துல தள்ளி விட்டோன்னே அவர் மண்டையிலே திருப்பி வந்து டமால்னு ஒரு அடி அடிக்கும் பாருங்க. அடுத்ததா பிரபுதேவா நடிச்சு 2019 ரிலீஸ் ஆன சார்லி சாப்ளின் 2 படத்துல வர இந்த என்ன மச்சா சாங்ல வர இந்த ஷாட்ல நிக்கி கல்ராணி கீழே விழுக போயிருப்பாங்க. கரெக்டா பிரபுதேவா அவங்கள பிடிச்சி பாட்டுக்கு தகுந்த மாதிரி கரெக்டா மேனேஜ் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததா ஜெயம் ரவி நடிச்சு 2006 ரிலீஸ் ஆன உனக்கும் எனக்கும் படத்துல மணிவண்ணன் வந்து அவங்களோட ஃபேமிலியோட ஜெயம் ரவி வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்ப மணிவண்ணனோட பொண்ணு வந்து ஜெயம் ரவியோட அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எந்திரிக்கிறப்ப அவங்க மண்டை டம்முன்னு அவங்க அம்மா மூக்கிலேயே அடிச்சிருக்குங்க. அடுத்ததா விஜய் சேதுபதி நடிச்சு 2017 ரிலீஸ் ஆன கருப்பன் படத்துல வர அந்த சாங்ல ஹீரோயின் வந்து சுத்தி சுத்தி வந்து ஒரு ஸ்டெப்பு போடுவாங்க. அப்படி போடும்போது பக்கத்துல எரிஞ்சிட்டு இருக்க விளக்கு மேல வந்து அவங்க முடிப்பட்டு எரியற விளக்கு ஆஃப் ஆயிருக்குங்க. நல்ல வேளை எதுவும் பெருசா ஒன்றும் நடக்கல. அடுத்ததான் வடிவேல் நடிச்சு 2008 ரிலீஸ் ஆன இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் படத்தில் வடிவேல் வந்து சொர்க்கலோகத்துக்கு போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கீழே எல்லாம் ஒரே புகையாக இருக்கும். இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா சொர்க்கலோகத்தில் கூட வந்து ஒருத்தர் ஓரமாக உட்காந்து புகை போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து இந்த ஃப்ரேமில் அப்படியே கேப்சர் ஆயிருக்குங்க.
வாங்கடா, பயமா இருக்குடா. நான்
அடுத்ததாக பரத் நடிச்சு 2008 ரிலீஸ் ஆன பழனி படத்தில் வர ஒரு சாங்குக்கு பரத்தும் காஜல் அகர்வாலும் சேர்ந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். அதில் பரத்துக்கு ஈக்குவலாக காஜல்னால ஆட முடியாதனால கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுக போயிருப்பாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது விஜய் நடிச்சு 2005 ரிலீஸ் ஆன சிவகாசி படத்தில் வர அந்த சாங்கில் கொரியோகிராஃபர் சொல்லி கொடுத்த டான்ஸ் ஸ்டெப்பை தான் எல்லாருமே ஆடிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் அவரோட ஓன் ஸ்டெப்பை போட்டு ஆடிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன்.
அடுத்ததான் நடிப்பிலும் கஷ்டமான நடிப்பு அப்படின்னு சொன்னாவே இந்த இறந்து போகிற மாதிரி நடிக்கிறது தாங்க. அப்படி நெப்போலியன் நடித்த 1997 ரிலீஸ் ஆன எட்டுப்பட்டி ரசா படத்தில் குஷ்பு வந்து தூக்கு மாட்டி இறந்து போகிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அப்போ நெப்போலியன் வந்து குஷ்பை பார்த்துட்டு அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ குஷ்பு வந்து லைட்டாக கண்ணை திறந்து அவங்கள பார்த்துருப்பாங்க. அவங்க எப்படா அந்த டேக்கு முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்களா என்னவோ தெரியலங்க. எல்லாரும் சண்டையில் சட்டை கிழிஞ்சு தான் பார்த்துருக்கீங்க. ஆனால் சண்டையில் பேண்ட் கிழிஞ்சு பார்த்துருக்கீங்களா? அட ஆமாங்க. அப்படி ரஜினி நடித்த 1980 ரிலீஸ் ஆன அன்புக்கு நான் அடிமை படத்தில் ரஜினி பேண்ட் கிழிஞ்சது கூட தெரியாமல் ஆக்ரோஷமாக சண்டை போட்டுட்டு இருப்பாரு. சரி, அவரு தான் அதை கவனிக்கலாம் கூட அங்கிருந்த கேமராமேன் டைரக்டர் கூட அதை கவனிக்க சொல்லியிருந்தா கூட வேற பேண்ட் போட்டு நடிச்சிருப்பாருல்ல.
இல்ல.
அடுத்ததாக தனுஷ் நடித்த 2006 ரிலீஸ் ஆன புதுப்பேட்டை படத்தில் காரில் இருக்கிறவங்கள வந்து குத்தி கொன்னுட்டு சீக்கிரமாக வண்டி எடுத்துகிட்டு போகணும் தான் சீன் பண்ணுறப்ப வண்டி என்ன பண்ணுச்சுன்னு சொல்லி பாருங்களேன்.
இந்த சீனு.
அடுத்ததான் அஜித் நடித்த 1999 ரிலீஸ் ஆன வாலி படத்தில் வர இந்த சாங்கில் சிம்ரனும் அஜித்தும் சேர்ந்து இந்த ஸ்டெப் போட்டிருப்பாங்க. அப்போ வந்து அஜித்துக்கு அப்போவே கைவலி வந்திருக்கும். அதை அப்போவே எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து எடிட்டர் கட் பண்ணாமல் அப்படியே விட்டுருப்பாங்க. இந்த video பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா.